எனக்கு ஒரு வண்டி சோறு பத்துமா? பத்தாது. அந்த வண்டியில ரெண்டு காட்டெருமையை பூட்டி வைக்கணும். அந்த காட்டெருமையோடு ஒரு வாலிபன் நாள்தோறும் ஒரு ஆள் ஓட்டி வரணும். அந்த வண்டி சோறையும் தின்னுவேன், ரெண்டு காட்டெருமையும் தின்னுவேன், ஓட்டி வர மனுஷாரையும் தின்னுவேன்னு சொல்லி அந்த இடத்துல நிபந்தனை சொன்னான். எல்லாரும் ஒத்துக்கினாங்க. நாள்தோறும் ஒவ்வொரு ஐயர் வீட்டுல இருந்து ஒரு வண்டி சோறு சமைச்சு கொடுத்துருவாங்க. அந்த காட்டெருமையை பூட்டிடுவாங்க. அந்த வீட்டு பார்ப்பன பெண்ணு ஏன் அழுறான்னா, அம்மா, எங்க வீட்டுக்கார கூட அனுப்பலான்னு பார்த்தா என் மாங்கல்யத்துக்கு பங்கம் வந்துடும். என் பையனை அனுப்பலான்னு பார்த்தா எங்க வீட்டுக்கு வாரிசு இல்லாம போயிடும். என் பொண்ணை போன வாரம் தான் வெளியூர் பையனுக்கு மணம் பேசி முடிச்சுட்டோம். நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு அந்த பார்ப்பன வீட்டு பொண்ணு அழுதா ஓன்னு. அப்ப கவலைப்படாதம்மா, எனக்கு அஞ்சு புள்ள இருக்குது, நாங்க தங்கி இருக்கிறோமே, எந்த ஒரு புள்ளைய நான் அனுப்புறேன், போனாதான் போட்டணும். அந்த ஒரு புள்ள யாருன்னா வீமஜேனன். இப்ப வீமஜேனன் தான் சென்சர் ரெட்டி, அண்ணா ரெட்டி, VK sense Reddy. ஜோர கை தட்டுங்க சென்ஸ் ரெட்டிக்கு. VK sense Reddiar. அவர் தான் பார்த்தோம்னா வீமஜேனனா வந்துக்கிறாரு. அந்தண வடிவம், ஐயர் வேஷம் போட்டுக்கிறாரு. அவர் தான். எல்லாம் இன்னொரு முறை ஜோர கை தட்டுங்க. ஆமா. ஆக அந்த வீமஜேனனை அனுப்புறேன்னு குந்தமாதேவி சொல்லிட்டாங்க. ஐயர் வடிவத்தில் இருக்கிறார்.